அப்பாவோட இறப்புக்கே போகாத கோவை சரளா பின்னணியில் இப்படி ஒரு காரணமா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பரபரப்பாக பேசுகிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். தன்னோட அப்பாவோட இறப்புக்கு வராத காரணம் குறித்து இப்போ முதன் முதலாக கோவை சரளா மனம் திறந்திருக்கிற வீடியோ தான் இணையத்தில் வைரலாகுது. தமிழ் சினிமாவில் நகைச்சுவை ராணி ஆச்சி மனோரமா அப்படின்னா அவங்களுக்கு அப்புறமா காமெடி இளவரசியாக ஜொலித்தவங்க அப்படின்னா அது கண்டிப்பாக கோவை சரளா தான். இவங்க தமிழ் சினிமா உலகில் பல ஆண்டு காலமாக பிரபலமான நகைச்சுவை நடிகையாக இருந்துட்டு வராங்க. பெரும்பாலும் இவங்க குணச்சித்திர கதாபாத்திரங்களில் தான் அதிகமாக நடிக்கிறாங்க. இவங்க தமிழ் மொழியில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரியா மற்ற மொழி படங்கள்லையுமே நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இவங்க இது வரைக்குமே எட்நூறு படங்களுக்கும் மேலே நடிச்சிருக்கிறாங்க. இன்றைக்குமே இவங்க இளம் நடிகையை போல தான் உற்சாகம் குறையாமல் வலம் வராங்க. அண்ட் இப்பயுமே இவங்க படங்களில் கவனம் செலுத்திட்டும் வெற்றிகரமான நிறைய படங்களையும் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அந்த வகையில் தான் இப்போ இவங்க சுந்தர் சி இயக்கத்தில் வெளியாகி இருக்கிற அரண்மனை ஃபோர் படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் தமன்னா, ராசிகண்ணா, யோகி பாபு, சந்தோஷ் பிரதாப் இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிட்ட கோவை சரளா தன்னுடைய அப்பா குறித்து ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது என்னோட சொந்த ஊர் கோயம்புத்தூர், அதனால தான் எனக்கு கோவை சரளா அப்படிங்கிற பேர் வந்துச்சு. எனக்கு நாலு சகோதரர்கள் அண்ட் சகோதரிகள் இருக்கிறாங்க. எனக்கு திருமணம் செஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரியா திட்டவட்டமாக நான் முடிவெடுத்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த மோசமான விஷயம் அப்படின்னா என்னோட அப்பாவோட இறப்பு தான். கடைசியாக கூட என்னுடைய அப்பாவை என்னால் பார்க்க முடியல. காரணம், ஒரு முறை ஷூட்டிங்காக நான் ஊட்டிக்கு போயிருந்தேன். அப்போ தான் என்னுடைய அப்பா இறந்து போயிட்டாரு. நான் நடித்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் ரொம்ப ரொம்ப சின்னது. அந்த படத்தில் எனக்கு முழு நீள காட்சிகள் இருந்துச்சு. படத்தை நிறுத்திட்டா தயாரிப்பாளருக்கு ரொம்ப நஷ்டம் ஏற்படும். அதனால தான் ஷூட்டிங்கை நிறுத்த முடியல. அப்பாவையும் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் எல்லாருமே என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. எனக்கு படமும் பணமும் முக்கியம் கிடையாது. இந்த மாதிரியா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக வந்துட்டு கோவை சரளா பேசியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க ஒருவேளை அவங்க அப்பாவை பார்க்க போனோம் அப்படிங்கிற மாதிரியா ஷூட்டிங்கை நிறுத்திட்டு கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னா அந்த தயாரிப்பு நிறுவனம் பயங்கரமாக பாதிக்கப்படும். ஸோ அன்னைக்கான செலவு எல்லாமே தண்ட செலவாயிடும். ஸோ அதனால் சின்ன தயாரிப்பு நிறுவனம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அந்த கஷ்டத்தை நாம் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோவை சரளா அந்த ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அண்ட் அதுக்காக பார்த்தீங்கன்னா இவங்க நெகட்டிவான விஷயங்களையும் நிறையவே சந்திச்சிருக்கிறாங்க. ஸோ பணத்துக்காக இவங்க அப்பாவோட முகத்தை கூட கடைசியாக ஒரு முறை கூட பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரியான நிறைய எதிர்மறை விமர்சனங்களையும் அந்த சமயத்தில் வந்துட்டு கோவை சரளா சந்திச்சிருக்கிறாங்க. ஸோ எனவே இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கோவை சரளா எடுத்த முடிவு குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.